வணக்கம் மக்களே! நேத்து நம்ம சில ஜெனரல் டாபிக்ஸ் பத்தி டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். குறிப்பா இன்சூரன்ஸ பத்தி பேசியிருந்தோம். நண்பர்களும் அவர்களுடைய கருத்துக்கள பத்தின கீழ கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தியிருந்தாங்க. ஸோ என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எனக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு நீங்க இன்சூரன்ஸ எடுக்கலன்னு சொல்றத கேட்கும்போது அப்படின்ட்டும் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ இன்சூரன்ஸ் எடுக்கல. ஆமா, அத வந்து நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஸோ அதுக்கான ரீசன் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். பட் விரைவில் நம்ம இன்சூரன்ஸ் எடுப்போம். அதே மாரி இன்சூரன்ஸ் ரொம்ப முக்கியம். அதுல எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் இல்ல. பட் அத சரியானத தேர்வு செய்யறதுல கொஞ்சம் நம்ம டைம் எடுத்து பண்றதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல அப்படிங்கிறது என்னுடைய ஒரு வெளிப்பாடு, என்னுடைய ஒரு மனநிலைமை. பட் கண்டிப்பா இன்சூரன்ஸ் வேணும் அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கோங்க. மேபி நமக்கு அத பற்றி புரிதல் இல்லைன்னா, யாருக்கு தெரியுதோ அவங்க கிட்ட கேட்டு நம்ம அத பண்றதுக்கு ட்ரை பண்ணலாம். முக்கியமா இந்த பண நோக்கத்துல யாராச்சும் வந்து பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க கிட்ட நம்ம போகாம, ஸோ நமக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் வந்து பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் இல்லைன்னா நம்ம நண்பர்கள் யாராச்சும் ஆல்ரெடி வந்து போட்டிருப்பாங்க. சிலர் அத வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கூட பண்ணியிருப்பாங்க. எனக்கு இந்த மாரி ஆச்சு, நான் இந்த மாரி பணத்த வந்து கிளைம் பண்ணேன்னு வந்து சொல்லியிருப்பாங்க. அவங்க அவங்க கிட்ட நம்ம அறிவுரைய கேட்கும்போது அது ரொம்ப சரியா இருக்கும். சில பேர் வந்து இன்சூரன்ஸ் ஏஜென்சி இந்த மாரி ஆட்கள் எல்லாம் வந்து இருப்பாங்க. நான் வாங்கி தரேன், நான் பண்ணி தரேன்ட்டு. ஸோ இந்த நபர்கள நம்ம தொடர்பு கொள்வது என்ன பொறுத்தவரைக்கும் ரொம்ப ஆபத்து. ஏன்னா பாலிசி வித்தா அவங்களுக்கு ஒரு காசு வந்து கிடைக்க போகுது. அதனால அவங்க வித்துருவாங்க. வித்ததோட நமக்கும் அவங்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு உறவு முறிஞ்சிரும். பட் அந்த மாரி நம்ம பண்ணாம, ஸோ நமக்கு ரொம்ப க்ளோஸான சர்க்கிள்ல விசாரிக்கிறது சரியா இருக்கும் அப்படின்னு தான் நான் வந்து நினைக்கிறேன். அத தான் நான் வந்து பண்ணிட்டும் இருக்கேன். ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்கங்கிறதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோல இன்னைக்கும் நம்ம நண்பர்கள் கேட்ட சில கேள்விகள பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம். கூடவே சில பங்குகளுக்கு வந்த முக்கியமான அப்டேட்ட பத்தியும் நம்ம இதில டிஸ்கஸ் பண்ண போறோம். தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய பங்குகள் தான். ஸோ முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. ஒன் பை ஒன்னா டிஸ்கஸ் பண்ணுவோம். முதல்ல நேத்து ஒரு நண்பர் போட்டிருந்த கமெண்ட்டை தான் நம்ம இப்போ வந்து பார்க்க போறோம். ஸோ அந்த கமெண்ட் இந்த இடத்துல நான் ஷோ பண்றேன். என்ன வந்து அந்த நண்பர் கேட்டிருக்காருன்னா, அவங்க அம்மா அண்ட் அப்பா அக்கௌண்ட்ல பார்த்தீங்கன்னா சேவிங்ல எஃப்டி வச்சிருக்காங்க. எஃப்டில வந்து பணத்தை வச்சிருக்காங்க. அந்த பணத்தை எடுத்து லிக்விட் ஃபண்ட்ல போடலாமா அப்படின்னு வந்து ஒரு ஐடியா கேட்டிருக்காரு. ஸோ லிக்விட் ஃபண்ட்ல போடலாம்னு சொல்லி அவங்கள அப்ரோச் பண்ணாலும் அவங்க வந்து பயப்படுறாங்கன்னு வந்து சொல்றாங்க. ஸோ என்னுடைய ஒரு பதில் என்னன்னா, ஸோ அவங்கள வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ அவங்க அவங்க பாட்டுக்கு இருக்கட்டும். அவங்க கையில் ஒரு சேவிங்ஸ், அதை அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு இடத்துல சேவிங்ஸ் பண்ணுறத நம்ம வந்து ஊக்குவிப்போம். ஸோ எஃப்டி அப்படிங்கிறது ஏமாத்திட்டு போகக்கூடிய ஒரு வகை இல்லை. அதனால அதுலேயே அவங்களுடைய பணம் இருக்கட்டும். ஸோ நம்ம ஓனாக வந்து சம்பாரிச்சு அந்த பணத்தை எப்படி வந்து பெருக்க முடியுமோ அப்படி பெருக்கிறதுக்கு நம்ம ட்ரை பண்ணுவோம். ஸோ நீங்கள் பண்ணுறதை கூட நீங்கள் தாராளமாக வந்து சொல்லலாம். ஆனால் அவங்கக்கிட்ட வந்து நம்ம ஒரு ரூபா கூட வாங்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா நம்மளை சின்னதுலேருந்து இப்போ வரைக்கும் படிக்க வச்சு ஒரு நல்ல வேலைக்கு போகிற வரைக்கும் நம்மளுக்கு பெரிய உதவிகரமாக வந்து இருந்திருக்காங்க. ஸோ இதுக்கு மேலே நம்ம அவங்கள நாடி நம்ம இருக்கக்கூடாது. ஸோ நம்மளால் அவங்களுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை நம்ம பண்ணணும். அதே மாதிரி ஃபினான்ஷியலாக என்கிட்டயும் காசு இருக்குடா அப்படின்னு சொல்கிற வகையில் அவங்க இருக்கணும். அதுக்கு அந்த எஃப்டி அவங்களுக்கு உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ அந்த பணம் பெரிய அளவுக்கு ஒரு வளர்ச்சியை கொடுக்கலனாலும் உங்களால் பணம் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை வச்சுக்கோங்க. ஸோ நம்பிக்கையை வச்சுட்டு நீங்கள் அந்த வழியில் செல்லும் போது சரியாக வந்து போவீங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் பண்ணுறதையும் வீட்டில் டெஃபினட்டாக ஒளிவு மறைவு இல்லாமல் ஷேர் பண்ணணும். நான் ஏதாச்சும் ஒரு பங்கை வாங்குறேன், இல்லை ஏதாச்சும் ஒரு பங்கு எனக்கு வந்து பிடிச்சிருக்கு, அந்த பங்குல நான் வெயிட் பண்ணுறேன்னா, ஸோ எப்படி வந்து இந்த இடத்துல வீடியோவில் நான் உங்கள் கூட டிஸ்கஸ் பண்ணுறேனோ அதே மாதிரி எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா கூட வந்து டிஸ்கஸ் பண்ணுவேன். சொல்லப்போனால் எங்கள் அம்மாவுக்கு அது என்னன்னு கூட வந்து தெரியாது. ஸோ நான் சொல்லுவேன், அவங்க சும்மா வந்து கேட்டுக்குவாங்க. ஸோ எனக்கு கொஞ்சம் தைரியத்தையும் கூட கொடுப்பாங்க. அவங்களுக்கு எதுவும் தெரியலனாலும் சரி நீ கரெக்டாக தான் போகிற அப்படின்னு ஒரு இதில் போ, ஸோ துணிஞ்சு பண்ணு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. முன்னாடி நான் எப்போ மார்க்கெட்டில் ஆரம்பிச்சேனோ அப்போ இருந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான மறைவும் இல்லாமல் சொல்லிட்டு இருக்கேன். நான் பண்ணுற லாஸையும் வந்து சொல்லுவேன். நான் பண்ணுற லாஸை இந்த இடத்துல உங்கள் கூடயும் டிஸ்கஸ் பண்ணுறேன். அதே மாதிரி எங்கள் வீட்டில் மொதல் விஷயமா எங்கள் அம்மா கிட்ட வந்து இதை நான் டிஸ்கஸ் பண்ணுவேன். இந்த மாதிரி நான் இதெல்லாம் பணத்தை தொலைச்சிட்டேன், இதில் லாஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லுவேன். அதே மாதிரி என்ன லாபம் பார்த்தனோ அதை இந்த இடத்துல நான் ஷேர் பண்ண மாட்டேன். இங்கே என்னுடைய நஷ்டத்தை மட்டும்தான் பெரிய அளவுக்கு டிஸ்கஸ் பண்ணுவேனே தவிர நான் இவ்வளோ லாபம் பார்த்துட்டேன் அப்படிங்கிறத எந்த இடத்துலையும் டிஸ்கஸ் பண்ணுறது இல்லை. ஸோ ஏன்னா அது வந்து தவறாக முடியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் வீட்டில் அந்த மாதிரி நான் பண்ண மாட்டேன். ஸோ இந்த லாபம் பண்ணியிருக்கேன், இந்த ரிஸ்க் எடுத்திருக்கேங்கிறத ஓப்பனாக ஒளிவு மறைவு இல்லாமல் வந்து பண்ணுவேன். ஸோ அதையே நம்ம நண்பர்களும் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா என்னுடைய ஃப்ரெண்ட்ஸே சில பேர் வந்து வீட்டில் எதையுமே வந்து சொல்ல மாட்டாங்க. கடைசியில் மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளம் வந்ததுக்கப்புறம் சொல்லி அவங்க பெரிய ஒரு மன உளைச்சலுக்காகி அழகாக இருந்த ஒரு குடும்பம் அப்படியே பார்த்தீங்கன்னா கசகசன்னு சண்டை வந்து ரொம்ப பெரிய பிரச்சனைகள் எல்லாம் வந்து ஏற்பட்டுருச்சு. அதனால மேபி ஏதாச்சும் ஒரு சூழ்நிலையில நம்ம தப்பு பண்ணலாம். டேய் இது வந்து நமக்கு செட் ஆகாது, நம்ம இப்படி இந்த நிலைமையில இருக்கோம் அப்படின்ட்டு அவங்க ஒரு அட்வைஸை சொல்லும்போது ஏதோ ஒரு நேரத்தில் நம்ம அதை யோசிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி வேலை செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால நம்ம அவங்க பணத்தை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. உங்களால் பெரிய அளவுக்கு வளர்ச்சியை கொண்டு வர முடியும் உங்களுடைய சொந்த உழைப்பில் அப்படிங்கிறதையும் மைண்டில் வச்சுட்டு தொடர்ந்து உங்கள் உழைப்பை போட்டுக்கிட்டே இருக்கணுங்கிறது என்னுடைய ஒரு விஷயம் இருக்குது. அடுத்தது இன்னொரு நண்பர் என்ன கேட்டிருக்காருன்னா, ஸோ அந்த கமெண்ட்டையும் இந்த இடத்துல நான் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, 2 டைப் ஆஃப் இன்வெஸ்டர் இருக்காங்க. ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி முன்னாடியே வந்து முதலீடு பண்ணக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க, அதுவும் உங்களை மாதிரி அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ அதே மாதிரி இன்னொரு ஒரு நபர் இருப்பாங்க. அவங்க யாருன்னா புதுசாக இப்போ தான் வந்து டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்லோவாக பண்ணக்கூடிய நபர்கள் இருப்பாங்க. ஸோ 2 தரப்பான இன்வெஸ்டர்ஸ் இருக்கும்போது நம்ம இந்த மாதிரி வெயிட் பண்ணுங்க, ஸோ இது பண்ணுங்க அப்படின்ட்டு நம்ம சொல்லும்போது அவங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இல்லாமல் போகுது அப்படிங்கிற மாதிரி தான் அவர் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறதா நான் நினைக்கிறேன். ஸோ இப்போ நம்ம விப்ரோ எக்ஸாம்பிளாக நம்ம நேற்று டிஸ்கஸ் பண்ணோம். என்ன சொன்னோன்னா, ஸோ நமக்கு இப்போதைக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு பார்த்தா அது TCSல மட்டும்தான் இருக்குன்ட்டு நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ விப்ரோ எல்லாம் நம்ம வெயிட் பண்ணுவோன்ட்டு. பட் விப்ரோ 52 வீக் லோவை தொட்டிருக்கு. விரைவில் அது வந்து திரும்ப ஒரு நல்ல ஹையர் ரீச் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி நண்பர் கமெண்ட் போட்டிருக்காரு. மேபி வந்து அது ரீச் பண்ணலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஸோ நான் மோஸ்ட்டாக பெரிய அளவுக்கு யாருக்கு முன்னுரிமை கொடுப்பேன்னா, புதுசாக வரவங்களுக்கு தான் பெரிய அளவுக்கு முன்னுரிமை கொடுப்பேன். புதுசாக வரவங்க எந்த ஒரு இதுலேயும் சிக்கக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ஆர்வமாக இருக்கும், என்னுடைய ஒரு செயல்பாடாக வந்து இருக்கும். ஏன்னா அவங்க ரொம்ப வந்து ஃபஸ்ட்டு டைம் மார்க்கெட்டுக்குள்ளே வரும்போது ஒவ்வொரு ஸ்டெப்பும் பார்த்து பார்த்து எடுத்து வைக்கும்போது நல்ல ஒரு க்ரோத்தை வந்து அடைய முடியும். அதே மாதிரி பொறுமையை ஆரம்பத்தில் வந்த டே ஒன்லேருந்து அவங்க கடைபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இதை பற்றி தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ணுறோம். ஸோ நான் இப்போ வந்து ஒரு பஸ்ஸு பிடிக்கிறதுக்கு போகிறேன், 7 மணிக்கு எனக்கு பஸ்ஸு, நான் ஒரு 9 மணிக்கு போயிட்டேன்னா அந்த பஸ்ஸு போயிடும், அடுத்த பஸ்ஸில் தான் ஏறி போயாகணும். அதே மாதிரி தான் இன்வெஸ்ட்மெண்ட்டும். ஸோ நான் வரும்போது என்ன எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கண்ணு முன்னாடி நிற்கிதோ அதை தான் வந்து பார்க்க முடியுமே தவிர, ஸோ நான் வந்து கசகசன்னு போய் என்னால் வந்து எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியும் வந்து பரவாயில்ல இது இறங்குனா நான் திரும்ப அக்யூமுலேட் பண்ணுவேன் அப்படின்ட்டுலாம் போய் என்ட்ராக முடியாது. ஏன்னா அது வந்து கொஞ்சம் ஆபத்தானது என்னுடைய பார்வையில். ஸோ நல்ல ஒரு வாய்ப்பு வர வரைக்கும் நம்ம காத்துட்டு இருக்கிறதுல எந்த ஒரு தவறும் இல்லை அப்படிங்கிறத அக்கைன்னு இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். ஸோ அது வரைக்கும் உங்கள் பணத்தை சும்மா வைக்காமல் சேர்த்தி வைங்க. நம்ம போன வருஷமெல்லாம் லிக்விட் ஃபண்ட் லிக்விட் ஃபண்டுன்ட்டு கத்திக்கிட்டே கிடந்தோம். ஆனால் அந்த டைமில் பலரும் வந்து கிண்டல் பண்ணாங்க, என்ன இவன் எப்போ பார்த்தாலும் பொறுமையா இரு பொறுமையா இருன்னு சொல்லிகிட்டே இருக்கான், ஸோ எதையுமே வந்து சொல்ல மாட்டேங்கிறான், சும்மா நியூஸ் ரீடராக இருக்கான் அப்படின்ட்டு. இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நியூஸ் ரீடர் அப்படின்னு தான் வந்து போட்டுட்டு இருக்காங்க. பட் எந்த அளவுக்கு வேல்யூ இன்புட் கொடுக்குறான் அப்படின்ட்டு நம்ம நண்பர்களுக்கு வந்து தெரியும். ஸோ அதனால் நம்ம அதை பற்றியெல்லாம் பெருசாக டிஸ்கஸ் பண்ண வேண்டாம். ஸோ எந்த டைமில் நம்ம பொறுமையாக இருக்கணுமோ அந்த டைமில் நம்ம பொறுமையாக இருக்கணும். எந்த டைமில் நம்ம கொஞ்சம் வேலைகளை செய்யணுமோ அந்த டைமில் நம்ம வேலைகளை செய்யணும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் நம்ம ஒரு சஸ்டைன் ஆகி ஒரு நல்ல க்ரோத் அடையிறதுக்கான ஒரு வழியாக நான் பார்க்குறேன். போன வருஷம் பொறுமையாக இருந்தோம், அப்பவும் பார்த்தீங்கன்னா சில ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடச்சிது. இந்த வருஷமும் பார்த்தீங்கன்னா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடச்சிட்டு தான் வந்து இருக்குது. அதனால் பொறுமையாக நீங்கள் ஆப்பர்ச்சுனிட்டிஸை பில்ட் பண்ணாலே போதும். ஸோ மிகப்பெரிய ஒரு போர்ட்ஃபோலியோவை உங்களால் உருவாக்க முடியும். அது மட்டும் இல்லை, ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு போர்ட்ஃபோலியோ கிடைக்கும், நல்ல பர்ஃபார்மன்ஸும் அந்த போர்ட்ஃபோலியோ மூலியமாக உங்களுக்கு ஏற்படுங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அடுத்தது இன்னொரு நண்பர் என்ன கேட்டிருக்காருன்னா, ஸோ உங்களோட இன்ஃபர்மேஷன் எல்லாம் ஓகே, நல்லா தான் இருக்குது, யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இப்போ TCS பற்றி நீங்கள் டிஸ்கஸ் பண்ணீங்க, அதோட ப்ரைஸ் வந்து 2900 ரூபா கிட்ட வந்து இருக்குது. ஸோ அது எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் அது பெரிய அமௌண்ட்டாக இருக்குது. ஏன்னா என்னோட மந்த்லி இன்வெஸ்ட்மெண்ட்டே வெறும் 5000 ரூபா தான். நான் என்னங்க பண்ணுறது, நான் எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும் இந்த மாதிரி இண்டிவிஜுவல் ஸ்டாக்ல அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் ஒருத்தர்கிட்ட இருந்து வந்திருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு கேள்வி தான். ஏன்னா ஸோ இந்த மாதிரி 5000 ரூபா தான் என்னால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும்ட்டு 20 ரூபா 30 ரூபா ஸ்டாக்ல குவான்டிட்டிஸ் அதிகமாக வாங்கலான்ட்டு பணத்தை கொண்டு போய் அந்த இடத்துல வந்து போடுவாங்க. ஸோ அது வந்து முற்றிலும் தவறான ஒரு செயல். ஸோ பலரும் பார்த்தீங்கன்னா 50 ரூபா ஸ்டாக் 100 ரூபா ஸ்டாக்கெல்லாம் வந்து கேட்டுட்டு இருப்பாங்க. நம்ம இதுக்கு முன்னாடி அதுவும் கூட டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். பட் அது எதுவுமே வந்து ஃபெயிலியர் ஆகலை. ஏன்னா அந்த டைம் ஒரு சரியான நேரம், நமக்கு 100 ருபீஸ்க்கு கீழே போர்ட்ஃபோலியோ பில்ட் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கூட அப்போ கிடச்சிது. பட் இப்போ அந்த மாதிரி இருக்கான்னு கேட்டால் டெஃபினட்டாக இல்லை அப்படிங்கிறத நான் அடித்து சொல்லுவேன். ஆனால் இதுக்கப்புறம் அது கிடைக்கவே கிடைக்காதான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நான் அடித்து சொல்லுவேன். சரி, அதெல்லாம் விடுங்க. இப்போ 5000 ரூபா தான் என்னோட மந்த்லி இன்வெஸ்ட்மெண்ட். இது இந்த நண்பர் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த கேள்வியை கேட்கல, பலரும் பார்த்தீங்கன்னா இந்த கேள்வியை கேட்குறாங்க. ஸோ 5000 ரூபா தான் என்னால் பண்ண முடியும், என்னால் 2000 ரூபா தான் பண்ண முடியும் அப்படின்ட்டு. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு நல்ல மியூச்சுவல் ஃபண்டை வந்து தேர்வு செய்யுங்க. மியூச்சுவல் ஃபண்ட் உங்களுக்கு ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நம்ம ஸோ சரியான நேரத்தில் சரியான ஃபண்டை அங்கேயும் சூஸ் பண்ணணுங்கிறத மட்டும் நான் திரும்பவும் அழுத்த திருத்தமாக சொல்லிக்கிறேன். போன வருஷம் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம் சைனா மியூச்சுவல் ஃபண்ட், அந்த கன்சர்வேட்டிவ் ஃபண்ட் ரெண்டையுமே பார்த்தீங்கன்னா நம்ம தேர்வு செஞ்சோம். ரெண்டுலேயும் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா 5000க்குள்ளே தான் மந்த்லி வந்து முதலீடு பண்ணுவேன். 5000மே வராது. ஏன்னா சம்டைம்ஸ் வந்து நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு மறந்துடுவேன். ஒரு 3000 ரூபா இல்லை ஒரு டைம் 2000 இந்த மாதிரி மாறி மாறி தான் வந்து நான் மந்த்லி வந்து முதலீடு பண்ணிகிட்டு இருப்பேன். பட் அது நல்ல ரிட்டர்னை வந்து கொடுத்துட்டு இருக்கு. ஸோ தொடர்ந்து நம்ம கன்சிஸ்டண்ட்டாக ஒரு நல்ல இடத்த பிக் பண்ணிட்டோம். ஸோ பிக் பண்ணுறதுக்கு எவ்வளோ டைம் வேணால் எடுத்துக்கலாம். பட் நம்ம அதை நல்லதாக வந்து பிக் பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் தொடர்ந்து நம்ம முதலீடு பண்ணும்போது நம்ம பணம் கிராஜுவலாக வந்து ஒரு வளர்ச்சியை வந்து கொடுத்துட்ருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு வளர்ச்சி எனக்கு அந்த இடத்துல வந்து கிடச்சிருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு பெஸ்ட்டான ஒரு மியூச்சுவல் ஃபண்டை தேர்வு செஞ்சு அந்த மியூச்சுவல் ஃபண்டில் தொடர்ந்து முதலீடு பண்ணுறதுக்கு நம்ம ட்ரை பண்ணலாம். ஸோ இப்படி உங்கள் கையில் கிடைக்கக்கூடிய, அதாவது மந்த்லி இவ்வளோ தான் சேமிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அமௌண்ட்டை தொடர்ந்து மியூச்சுவல் ஃபண்டில் சேமிக்கலாம். எல்லாரும் வந்து ஸ்டாக் வாங்கிட்டு இருப்பாங்க. கமெண்ட் செக்ஷனில் போய் பார்த்தா நான் இந்த ஸ்டாக்கை வாங்கியிருக்கேன், நல்லா கீழே இறங்குச்சு. ஸோ அந்த ஸ்டாக்கை வாங்கியிருக்கேன், கீழே இறங்கியிருக்கு, ஒரே ஹைப்பாக இருக்கும் எல்லா பக்கமும். பட் அதெல்லாம் வந்து பெருசாக வந்து நீங்கள் மனசில் எடுத்துக்காதீங்க. அவங்களுடைய நிலைமை வேற, நம்மளுடைய நிலைமை வந்து வேற. ஸோ இந்த இடத்துல பேசிகிட்டு இருக்கேன்னா என்னுடைய நிலைமையே வந்து வேற. உங்கள் கூட வந்து என்ன கம்பேர் பண்ண முடியாது, என் கூட உங்களை கம்பேர் பண்ண முடியாது. நமக்கு எது வந்து கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தேர்வு செய்யணும். எல்லாரும் வாங்குறாங்கிறதுக்காக பங்குகளை வாங்கணுங்கிற எந்த ஒரு அவசியமும் இல்லை. மியூச்சுவல் ஃபண்டு பெஸ்ட்டு கம்மியாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு. ஸோ அதில் வந்து நம்ம ஒரு அமௌண்ட்டை வந்து தொடர்ந்து பில்ட் பண்ணிவிட்டு ஸோ ஒரு நல்ல ஒரு டிப் கிடைக்கும். அந்த டைமில் அந்த மியூச்சுவல் ஃபண்டை பிரேக் பண்ணி பக்காவாக பிளான் பண்ணி அந்த பங்கை வந்து நம்ம பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணும்போது, ஸோ நீங்கள் ஒரு 5000 ரூபா அப்படின்னா ஒரு வருஷத்தில் 60,000 ரூபா கிட்ட வந்து சேர்த்திருப்பீங்க. அது ரொம்ப பெரிய வளர்ச்சியெல்லாம் வேண்டாம். அட்லீஸ்ட் ஒரு 7% ரிட்டர்னுங்கிறத நம்மளால் கேரண்டீடாக வந்து பிடிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபண்டை பிடிச்சி நம்ம போடும்போது ஒரு 7%ல வளர்ந்தாலும் ஓரளவு டீசெண்டான பர்ஃபார்மன்ஸ் கிடச்சிருக்கும். ஸோ அதே மாதிரி ஒரு 2 வருஷம் பண்ணுறோம், ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு 1.30 1.40ன்ட்டு போகும். ஸோ அப்போ உங்கள் கையிலையும் ஒரு லம்சம் அமௌண்ட் இருக்கும். அப்போவும் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். மார்க்கெட்டில் என்றைக்குமே வாய்ப்பு இருக்கும். எப்படி கடலில் எப்போவுமே மீன் இருக்குமோ அதே மாதிரி ஷேர் மார்க்கெட் என்னும் கடலில் என்றைக்குமே வாய்ப்புங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ அதனால் எங்கேயும் எதுலையும் அவசரப்படாதீங்க. கம்மியாக சம்பாதிக்கிறவங்க லேட்டாக தான் வளர முடியும். ஆனால் வளர முடியும் அப்படிங்கிறத மனசில் நினச்சிக்கோங்க. இது ரொம்ப வந்து குறைவான சம்பளம் வாங்குறவங்களுக்கு வந்து ஒரு நல்ல விஷயமா இருக்கும் அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ தொடர்ந்து வளருவோம். உடனே வளரணும் அப்படின்னு மட்டும் நினைக்காம மெதுவானாலும் சீக்கிரமானாலும் நம்ம வளர்றோம் அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுட்டு பொறுமையாக வந்து பண்ணுங்கிறத இந்த இடத்துல நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த 3 கேள்விகளும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு முக்கியமான கேள்விகளாக எனக்கு பட்டுது. அதனால் இந்த 3 கேள்விகளை பற்றியும் இந்த இடத்துல நான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். இது பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். மேபி இன்னும் இந்த மாதிரியான ஏதாச்சும் கேள்விகள் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். அது போக இன்னொரு ஒரு கமெண்ட் கூட இருக்குது, அதை பற்றி நம்ம ஈவினிங் வீடியோவில் வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். மேபி கூடுதலாக இன்னும் சில கமெண்ட்ஸ் இன்னைக்கு இப்போ போஸ்ட் பண்ணுற வீடியோவில் வந்தாலும் அதையும் நம்ம ஈவினிங் வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவோம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா சன் டிவி பற்றி வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ சன் டிவி இப்போது எப்படி இருக்குது? ஸோ சன் டிவி பார்த்தீங்கன்னா இறக்கத்தை கொடுத்துட்ருக்கு. 12 PEல பார்த்தீங்கன்னா ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த சன் டிவியில் நான் ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்கணும். பட் நான் பண்ணாதது மிகப்பெரிய ஒரு தவறுங்கிறத இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். ஆல்மோஸ்ட் வந்து எனக்கு டபுள் the ரிட்டர்னுக்கு மேலே கிடச்சிது. 400 ரூபாய்க்கு வாங்கினேன், அது 900 வரைக்கான ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்துருந்தது. இப்போ திரும்ப பார்த்தீங்கன்னா 524 ரூபாய்க்கு வந்துருச்சு. ஸோ ஒரு பெரிய அளவுக்கான ஒரு லாபத்தை நான் மிஸ் பண்ணிட்டு தான் இந்த இடத்துல வந்து உட்காந்துட்டு இருக்கேன். ஆனாலும் நஷ்டத்துக்கு வந்து நான் போகலை. ஸோ இதுதான் வந்து ஒரு மெயினான ஒரு விஷயம். நம்ம ஏதாச்சும் ஒரு இடத்துல வாங்குறோம், சரியான நேரத்தில் ப்ராஃபிட் புக் பண்ணலன்னா நீங்கள் வாங்கின இடம் ரொம்பவே வந்து ஒரு சேஃப்டியான இடமா இருக்கா அப்படிங்கிறது தான் இந்த ஷேர் மார்க்கெட்டில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயங்களை பல பங்குகளில் நான் பண்ணியிருக்கேன். அதனால தான் மார்க்கெட்டில் என்ன ஒரு இறக்கம் வந்தாலும் அந்த அளவுக்கு பெரிய ஒரு ப்ரெஷர் இல்லாமல் வந்து நான் இருந்துட்டு இருக்கேன். ஸோ இதே நான் எந்த விலையிலையும் வாங்கலாம் அப்படின்ட்டு பங்குகளை வாங்கியிருந்தேன்னா போர்ட்ஃபோலியோ கிழிஞ்சு தொங்கிட்டு இருக்கும். அந்த போர்ட்ஃபோலியோவை பார்க்கும்போது வெக்ஸ் ஆகும். அது போக இன்னும் என்னென்னமோ வந்து நம்ம யோசிப்போம், பேசாமல் விற்று போட்டு போயிடலாமாங்கிற ஒரு எண்ணம் கூட வரும். அந்த எண்ணம் வரக்கூடாதுன்னா நல்ல விலையில வாங்குறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுங்க. ஸோ இப்போ இந்த சன் டிவிலலாம் என்னை பொறுத்த வரைக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை. ஸோ கொஞ்சம் வந்து வெயிட் பண்ணலாம். திரும்ப வந்து என்னை கேட்டால் நான் வாங்கின விலைக்கு கீழேயே வந்துடும் அப்படின்னு தான் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஏன்னா ஸோ இப்போ வந்து எலெக்ஷன் வேறு நடக்க போகுது. மேபி கவர்மெண்ட் சேஞ்ச் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் சன் டிவிக்கு ஏதாச்சும் ஒரு அதாவது ஒரு பேட் சென்டிமெண்ட் கிரியேட் ஆகலாம் அப்படின்னு தான் நான் வந்து நினைக்கிறேன். ஸோ அதனால் சன் டிவி எல்லாம் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வந்து ஒதுக்கி வைங்க. மேபி திரும்ப ஃபியூச்சரில் வாய்ப்பு வந்ததுன்னா டிஸ்கஸ் பண்ணுவோம் இந்த பங்கை பற்றி. அடுத்தது பார்த்தீங்கன்னா டாடா கெமிக்கல் பற்றி வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ டாடா கெமிக்கல் பற்றியும் நம்ம நண்பர் வந்து தொடர்ந்து கேட்டுகிட்டே தான் வந்து இருக்காரு. ஸோ இப்போ தான் வந்து நம்ம அதை டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த டாடா கெமிக்கல் பற்றி நம்ம பலமுறை டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இடைப்பட்ட டைமில் இதை பற்றி நம்ம பெருசாக பேசினதில்லை. ஸோ இந்த பங்கும் பார்த்தீங்கன்னா லோ வேல்யூ ஸ்டாக் அப்படின்ட்டு பலராலும் வந்து கன்சிடர் பண்ணப்பட்ட பங்காக இந்த பங்கு இருக்குது. பட் இப்போ இதோட வேல்யூவேஷன் அப்படியே தலைக்கீழாக இருக்குது. ஸோ லாஸ்ட் குவார்ட்டரில் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் நல்ல பர்ஃபார்மன்ஸாக தான் இருந்தது, அதில் மாற்றுக்கருத்து இல்லை. பட் இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச இந்த பங்கு 22லேருந்து இப்போ வரைக்கும் ஒரு சைட்வே தான் வந்து கொடுத்துட்டு இருக்கே தவிர பெரிய ஒரு பர்ஃபார்மன்ஸை எந்த இடத்துலையும் வந்து போஸ்ட் பண்ணலை. ஸோ இப்போதைக்கு இவங்களுக்கு இந்த சோடா ஆஷில் ஓவர் கெப்பாசிட்டி இருந்துட்டு தான் இருக்குது. ஸோ காம்படிஷன் போயிட்டு தான் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் வந்து நம்ம வெயிட் பண்ணுறதை தவிர வேறு வழி இல்லை. மேபி சோடா ஆஷில் ஏதாச்சும் ப்ரைஸ் இம்ப்ரூவ்மெண்ட் ஏற்படணும், ஏற்பட்டால் தான் அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சி இதெல்லாம் ஏற்படும் நான் நினைக்கிறேன். பட் இந்த டாடா கெமிக்கல் எல்லாம் போய் நம்ம ரிஸ்க் எடுக்கணுங்கிற ஒரு அவசியம் இல்லை. ஸோ இந்த கெமிக்கல் ஸ்டாக்கே இப்போதைக்கு கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு வேடிக்கை பார்ப்போம். மேபி ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு கிடைச்சதுன்னா அப்போ ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி நம்ம திங்க் பண்ணலாம். அடுத்தது பாலிமெட் அப்படிங்கிற ஒரு ஸ்டாக்கை பற்றி கேட்டிருந்தாங்க. இந்த சர்ஜிக்கல் எக்யூப்மெண்ட் எல்லாம் தயார் பண்ணக்கூடிய நிறுவனம். ஸோ இந்த நிறுவனத்தை வந்து நான் இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக படித்தா தான் எனக்கு தெரியும். ஸோ அதனால் டக்குன்னு வந்து என்னால் இந்த இடத்துல ஒரு கருத்து சொல்ல முடியல. பட் ஃபினான்ஷியல் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுத்துட்டு இருக்கக்கூடிய நிறுவனமாக இந்த பாலிமெட் பார்த்தீங்கன்னா இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. பட் நான் அதை வந்து பார்த்துட்டு எனக்கு அது புரிஞ்சதுன்னா கண்டிப்பாக அதை வந்து நான் உங்க கூட டிஸ்கஸ் பண்ணுறேன். ஸோ அடுத்தது அப்படின்னு பார்க்கும்போது இந்த இன்னொரு ஒரு பங்கை பற்றி கேட்டிருந்தாங்க. எனக்கு அந்த பங்கு டக்குன்னு 5 ஸ்டார் பிஸ்னஸ் அப்படிங்கிற பங்கு. ஸோ இந்த பங்கு பார்க்கும்போது இவங்களும் ஒரு ஸ்டெடியான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்ருக்காங்க. ஒரு NBFC தான் இந்த 5 ஸ்டார் பார்க்கும்போது. ஸோ ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ். இப்போது இந்த NBFC வந்து ஸ்ட்ரகிள், நிறைய மைக்ரோ ஃபினான்ஸ் கம்பெனிஸ் வந்து ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்கக்கூடிய இந்த நிலைமையிலும் இவங்க ஓரளவு ஸ்டேபிளாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. அசட் குவாலிட்டியும் ரொம்ப மோசமாலாம் போகலை. ஸோ இவங்களுடைய மெயினான ஃபோக்கஸ்ன்னு பார்த்தா நம்ம சதர்ன் இந்தியாவாக தான் வந்து இருக்குது. தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா போன்ற இடத்த தான் பெருசாக வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ஸோ மைக்ரோ லோன், MSME loan இதெல்லாம் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் இந்த நிறுவனத்தோட மதிப்பீடு ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. அதுவும் இவ்வளோ ஒரு கரெக்ஷனை வந்து இந்த பங்கு கொடுத்தும் கூட வேல்யூவேஷன் ஃபேவராக இல்லை. இந்த மாதிரி சூழ்நிலையில் இந்த மாதிரி சின்ன பங்குகளெல்லாம் நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லை அப்படிங்கிறத உறுதியாக சொல்லிக்கலாம். மேபி நம்ம ஒரு ஷார்ட் டேர்மராக இருக்கோம் அப்படின்னா சப்போர்ட்டை பேஸ் பண்ணி நம்ம ஸ்விங் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாமே தவிர ஹோல்டு பண்ணுறதுக்கு இப்போ இருக்கக்கூடிய மார்க்கெட் சுச்சுவேஷனில் நம்ம இதை பிடிப்பது என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ரிஸ்கான ஒரு விஷயம் அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் தெரியப்படுத்திக்கிறேன். இது ஃபைவ் ஸ்டார் பிஸ்னஸ் பற்றி என்னுடைய ஒரு அப்டேட்டாக இருக்குது. ஸோ மைக்ரோ ஃபினான்ஸில் ரொம்ப வேல்யூவேஷன் கொடுத்து வாங்காதீங்க. அது ரொம்ப வந்து ஒரு அழுத்தத்தை வந்து உங்கள் போர்ட்ஃபோலியோலையும் உங்கள் பணத்துலையும் ஏற்படுத்திடுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அடுத்தது ஸோ இப்போ நம்ம டாடா மோட்டார்ஸ் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இப்போ என்னன்னா டாடா மோட்டார்ஸ் சைபர் இந்த அட்டாக் வந்து நடந்திருந்தது. ஸோ இப்போ இந்த சைபர் அட்டாக்குக்கு டாடா மோட்டார்ஸே வந்து இவ்வளோதான் எங்களுக்கு லாஸ் அப்படின்ட்டு வெளிப்படையாக வந்து சொல்லலை. ஆனால் பிரிட்டிஷ் கவர்மெண்ட் யூகே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் வந்து இவங்களுக்கு ஒரு $1.5 பில்லியன் ஒரு $2 பில்லியன் வரைக்கும் கடன் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கோம் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது எதுக்குன்னா, இப்போ இந்த ஜாக்வார் லேண்ட் ரோவரை பேஸ் பண்ணி பல சிறு குறு தொழில்கள் இங்கிலாந்தில் இருக்கிறதா வந்து யூகேல இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. அந்த நிறுவனங்கள் பாதிக்கப்படக்கூடாது, அவங்களுக்கும் நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம், அதே மாதிரி இந்த ஜேஎல்ஆருக்கும் வந்து நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோன்ட்டு பிரிட்டிஷ் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இது இந்த டாடா மோட்டார்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ரிலீஃபான ஒரு செய்தியாக இருக்குது. பட் இன்னும் கன்ஃபர்மேஷன் வரல எந்த அளவுக்கு வந்து எங்களுக்கு நட்டம் ஆயிருக்கு இந்த சைபர் அட்டாக் மூலியமான்ட்டு டாடா மோட்டார்ஸ் வெளிப்படையாக வந்து சொல்லலை. ஸோ அதனால் வெயிட் பண்ணி பார்ப்போம், அவங்க ஒரு அறிக்கையை வந்து விடட்டும், அதுக்கேற்ற மாதிரி இந்த பிரிட்டிஷ் கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்கிறதையும் பார்த்துட்டு அப்புறமா வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். பட் இது டாடா மோட்டார்ஸ்க்கு ஒரு நல்ல செய்தியாக தான் வந்து இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ டிஃபெண்டர் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. இது என்ன அப்டேட்னா 2027 அதாவது JLR கிட்ட இருந்து தான். ஸோ JLR Defender பார்க்கும்போது 2027 அவங்களுடைய எலக்ட்ரிக் வெஹிக்கிளை வந்து லான்ச் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. யூகேல பார்த்தீங்கன்னா சோதனையோட்டம் நடைபெற்றுட்டு இருக்கிறதாவும் ஒரு டேட்டா வந்திருக்கு. 2027 உறுதியாக வந்து இந்த வண்டியை அறிமுகப்படுத்திடுவாங்க. பார்ப்போம் எந்த அளவுக்கு டிமாண்ட் வந்து இருக்குன்னு. ஏன்னா இப்போ எலக்ட்ரிக் வெஹிக்கிளோட சேல்ஸும் ஓரளவு இங்கே வளர்ந்துட்டு தான் இருக்கு, எங்கே யூரோப்பில் வளர்ந்துட்டு இருக்கு. பட் இருந்தாலும் இன்னுமே இந்த பிளக்இன் ஹைப்ரிட், அடுத்தது இந்த ஹைப்ரிட், அப்புறம் நெக்ஸ்ட்டு பெட்ரோல் வண்டிகள், கேஸ் வண்டிகள், இதுதான் வந்து அதிகப்படியான விற்பனையாக இன்னும் கொடுத்துட்ருக்கு. பார்ப்போம். ஸோ இந்த லேண்ட் ரோவர் டிஃபெண்டர் இல்லை டாடா குழுமத்தோட இந்த JLR நிறுவனங்களோட வண்டிகள் எப்படி பர்ஃபார்ம் பண்ண போகுது யூரோப்பில் அப்படின்ட்டு பொறுத்திருந்து பார்ப்போம். பட் இது ஒரு நல்ல செய்தியாக தான் டாடா மோட்டார்ஸ்க்கு பார்க்கப்படுது. இப்போ இந்த யூகே கவர்மெண்ட் கொடுத்த இந்த ஒரு கேரண்டி, கடன் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் மேபி நாளைக்கு நம்ம மார்க்கெட்டில் ஒரு பாசிட்டிவான விஷயமா மாறலாம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் என்கிட்ட இருக்குது. அடுத்தது சன்ஃபார்மா. ஸோ இந்த சன்ஃபார்மா இப்போ ட்ரம்ப்போட டேரிஃப்னால ஒரு 8லேருந்து 10% பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட்டு பாதிக்கப்படுங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ இப்போது இந்த சன்ஃபார்மா பார்த்தீங்கன்னா பேட்டன் ட்ரக்கை வந்து யூஎஸில் வித்துட்டு இருக்காங்க. அதிலிருந்து வரக்கூடிய வருமானம் ஒரு 17% கிட்ட சன்ஃபார்மாக்கு வந்து இருக்குது. ஸோ இதனால ஒரு பாதிப்பு ஏற்படுங்கிற எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. பட் இருந்தாலும் இன்னும் ஜெனரிக்குக்கெல்லாம் எதுவுமே வந்து டேரிஃபை வந்து போடலை. பேட்டன் ட்ரக்குக்கு தான் போட்டிருக்காங்க. ஸோ ஜெனரிக் வந்து வித்துட்டு தான் இருக்காங்க. அதனால் பெரிய ஒரு பாதிப்பு இல்லை. ஃப்யூச்சரில் போடுவாங்களோங்கிற ஒரு பயம் தான் ஃபார்மா கம்பெனிஸ்க்கு இருந்துட்டு இருக்கு. பட் சன்ஃபார்மா இந்த பேட்டன் ட்ரக்னால பாதிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு கூற்று இருந்தாலும் இப்போ சன்ஃபார்மா என்ன பண்ண போகிறாங்கன்னா, அங்கே அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்த CDMO contract development manufacturing அந்த நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா சன்ஃபார்மாக்கு இந்த பேட்டன் ட்ரக்கை மேனுஃபேக்சர் பண்ணி கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. சன்ஃபார்மாவும் இதை ஆராய்ஞ்சிட்டு இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இப்படி வந்து பண்ணுனாங்கன்னா கண்டிப்பாக ட்ரம்ப்போட டேரிஃப்ல இருந்து இந்த பேட்டன் ட்ரக் வந்து தப்பிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ சன்ஃபார்மா இதை எப்படி ஹேண்டில் பண்ணி வெளியே வராங்கங்கிறத நம்ம பொறுத்திருந்து வந்து பார்ப்போம். மேபி நமக்கு ஃபியூச்சரில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்பட்டதுன்னா சன்ஃபார்மாவில் பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம். என்கிட்ட சன்ஃபார்மாலாம் இல்லை, ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சதுன்னா கண்டிப்பாக வந்து நானும் இதை ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ என்டிபிசி கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்டிபிசி பார்த்தீங்கன்னா ஸோ இந்த யுரேனியம் மைன்ஸு ஓவர்சீஸில் இருக்கக்கூடிய இந்த மைன்ஸை வந்து ஐடென்டிஃபை பண்ணுறதுக்குன்னு தனியாக ஒரு கன்சல்டண்ட்டை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இந்த என்டிபிசி பார்த்தீங்கன்னா கிளியராக வந்து ஒரு பிளான் போட்டு வந்து இயங்கிட்டு இருக்காங்க. ஸோ ஃபியூச்சர் நியூக்ளியர் அப்படிங்கிறத இவங்க உறுதி பண்ணிட்டாங்க. அதுக்கேற்ற மாதிரி அசட்டையும் வந்து நம்ம உறுதி செய்யணும், தங்கு தடையின்றி விநியோகம் ஏற்படணும்ன்ட்டு அந்த ஒரு விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா என்டிபிசி இறங்கி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இது என்டிபிசியை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவ் நியூஸ். ஒரு பிஎஸ்யூ கம்பெனி எப்படி செயல்படுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் இந்த இடத்துல பார்க்க முடியுது. ஸோ தொடர்ந்து ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. டெஃபினட்டாக இந்த கம்பெனிஸ் எல்லாம் லாங் டேர்மில் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை பண்ணும். ஸோ ஆப்பர்ச்சுனிட்டி மொதல் ஒரு டைம் கிடச்சிது, இப்போ அகைன் பார்த்தீங்கன்னா நமக்கு ரீசெண்டாக வந்து கிடச்சிது. ஸோ 300க்கு கீழெல்லாம் வந்து போச்சு. இப்போ திரும்ப பார்க்கும்போது வாங்கின அந்த ஒரு அதாவது லாஸ்ட் 330ங்கிற ஒரு ரேஞ்ச் தான் நம்ம ப்ரீவியஸாக வந்து ஃபோக்கஸ் பண்ணோம். அதுலேருந்து தான் 300க்கு போச்சு. ஸோ இப்போவும் பார்த்தீங்கன்னா 330க்கு மேலே தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இன்னும் கொஞ்சம் கூட கீழே ஒரு 280 வந்ததுன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ லாங் டேர்முக்கு கொஞ்சம் குவான்டிட்டியை வந்து ஆட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். பட் வருதாங்கிறத வெயிட் பண்ணி நம்ம பார்ப்போம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், நிறைய விஷயங்களை பேசியிருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.